என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஒரு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுக்குற மாதிரி, அல்லது சாயங்காலம் வர்றாங்க, வந்த உடனே உடனே அவங்களுக்கு பிடிச்சமான ரொம்ப இஷ்டமான, நம்மெல்லாம் அந்த காலத்தில் சாப்பிடும் பாருங்க, Bun Butter Jam, ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவும் கூட இது. எந்த விதமான கெடுதல் இல்லாத ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு. இதே பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க ஒரு அவசரத்துக்கு ஒரு டிஃபன் மாதிரி இதை சாப்பிட்டுக்கலாம். அவசரத்துக்கு சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிச்சிக்கலாம். அதே மாதிரி அதுக்கு இப்போ என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. பன் பட்டர் ஜாமுக்கு இந்த மாதிரி ஒரு பன்னு எல்லா கடையிலையும் கிடைக்கும். வெண்ணெய் அதே மாதிரி எல்லா பேக்கரியிலையும் பால் பூத்துலேயும் விற்கும். இந்த பால் பூத்தில் விற்கிறது ஒரு பாக்கெட்டு 15 ரூபா. 4 பீஸ் வாங்கியிருக்கோம், அது தனியாக வச்சுருக்கோம். சர்க்கரை, இது ஜாமு ரெடியாகவே இருக்குது. விற்கிற இடத்துல வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம் ஜாம். இந்த ஜாம் செய்கிற வீடியோவும் கூடிய சீக்கிரம் நம்ம வீடியோவில் போடுவோம், எப்படி ஜாம் செய்யலான்னு போடுவோம். இப்போ நம்ம ஒரு க்ரீம் செய்ய போகிறோம். இது ஒரு பாக்கெட் 50 கிராம், 200 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். 200 கிராம் பட்டர். இப்போ இந்த 4 பாக்கெட் 200 கிராமுக்குள்ளே அளவு சொல்கிறேன். இப்போ இதில் ஜீனி சர்க்கரை 100 கிராம் போடுறோம். 100 கிராம். அது பட்டர் 200 கிராம் இருக்குது. சீனி வந்து 100 கிராம் போடுறேன். 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன், 100 கிராம். இப்போ இதை ஃபஸ்ட்டு பவுடராக, நைஸ் பவுடராக நுணுக்கிக்கணும். இப்போ இதில் நம்ம இந்த பட்டர் வச்சுருந்தோம்ல, 200 கிராம், 50 கிராம் வீதம் 4 பாக்கெட் போட்டிருக்கோம். ஒரு பாக்கெட் 15 ரூபா தான். 4 பாக்கெட்டு 200 கிராம் போட்டோம். ட்ரையாக இருக்கிற பால் பவுடர் ஒரு 200 கிராம் வெண்ணெய்க்கு 100 கிராம் சர்க்கரை. இந்த பால் பவுடரில் 10 ரூபா பாக்கெட்டில் ஒரு 4 பாக்கெட், நான் அதாவது ஒரு ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வரும். இதில் 3 பாக்கெட் சேர்த்துக்கிறேன். 200 கிராம் வெண்ணெய் பட்டர் போட்டோம், 100 கிராம் சுகர் போட்டோம். சுகரை வந்து பவுடர் ஆக்கிட்டோம். அதில் 200 கிராம் பட்டர் சேர்த்தோம். அதில் 3 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் போட்டிருக்கோம். இப்போ அந்த திக்னஸ்ஸு வரலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதில் கார்ன்ஃப்ளவர் மாவு அல்லது மைதா மாவு ஏதோ அந்த திக்னஸ்க்காக ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டு அந்த திக்னஸ் பார்த்துங்க. இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு இந்த திக்னஸ் வந்திருக்கு. நல்லா மில்க் மைடு இருக்குல்ல, மில்க் மைடுடைய திக்னஸ் வந்திருக்கு.
நம்ம அந்த நாளையில் பன் பட்டர் ஜாமுக்கு தடவுவாங்கள்ல, அந்த பன் பட்டர் ஜாம் இதில் உங்களுக்கு எங்கே அவைலபிள் என்ன ஜாம் கிடைக்குதோ அந்த ஃப்ரூட் ஜாம், எந்த ஜாமாவது ஒரு ஜாம் வச்சுக்கோங்க. இதை ரெண்டு வகையாக செய்யலாம். ஒன்று வெறும் க்ரீம் வச்சு க்ரீமோடு நிறுத்திக்கலாம், இல்லது பட்டர் ஒரு பக்கமும் ஜாம் ஒரு பக்கமும் வச்சு பன் பட்டராகவும் ஆக்கிக்கலாம். இதை பாருங்கள், செய்யணும் பாருங்கள். க்ரீம் மட்டும் வைக்கிறேன். இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே க்ரீம் பண்ணோட க்ரீம் பண்ணாவும் சாப்பிடலாம். அடுத்தது பாருங்கள், இந்த பண்ணை அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் இந்த பாருங்கள் ஜாம், ஒரு ஜாம் நம்ம பன் பட்டர் ஜாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி பட்டர் ஜாம் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் இந்த க்ரீம் வச்சுக்கோங்க. இதை அப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் இருக்குது, ஜாம் இருக்குது, இந்த க்ரீமும் ஜாமும் வச்சுருக்கோம். அதுவும் பசங்களுக்கு பிடிக்கும். வெறும் க்ரீமோட உள்ளதும் பசங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் உங்களுக்கு எப்படி எப்படி தேவையோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக பாருங்கள், உள்ள க்ரீமும் ஜாமும் நல்லா அருமையாக இருக்குது. க்ரீம் இருக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஜாம் இருக்குது. பசங்களுக்கு அப்படியே சாப்பிட்றதுக்கு அருமையாக பிடிக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த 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 மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சாயங்காலம் வந்தவுடனே இந்த மாதிரி தடவி உடனே கொடுக்கலாம். ஸ்கூல் போகும்போது இதை டிஃபன் லஞ்ச் பாக்ஸில் டிஃபனுக்காக கொடுத்து அனுப்பலாம். இது எல்லாருக்கும் பிடிக்கும். இறைவன் நாடினால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.